ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு த வீக்கஸ்ட் பர்சன் இருக்காங்கல்ல, த வீக்கன்னு சொல்லக்கூடியது வந்து உடல்நிலையாக வீக்காக இருக்கக்கூடிய நபர் அல்ல, மன ரீதியாக வீக்காக இருக்கக்கூடிய நபர்கள் எப்போவுமே தன்னுடைய ஃபோக்கஸை, தன்னுடைய கவனத்தை, தன்னுடைய ஐம்புலன்களையும் எங்கே வச்சிருப்பாருன்னா அவருக்கு தேவையான இடம் என்று நினைத்துக்கிட்டு தேவையில்லாத இடத்துல வச்சிருப்பார். அவருடைய கவனம் எங்கே இருக்கும்? டைம் பாஸ், போதை பொருட்கள், அதே மாதிரி பொண்ணுங்க மேலே, அதே மாதிரி மற்றவங்களுடைய வளர்ச்சி மேலே, அப்படி தானே? இது வீக்கஸ்ட் பர்சன் எப்போவுமே வச்சுருக்கக்கூடிய கவனம். இப்போது இந்த பொண்ணுங்க எல்லாம் எங்கே வச்சுருப்பாங்க? வீக்கஸ்ட் பர்சன் தன்னுடைய கவனம் வந்து போதை மேலேயும் பொண்ணுங்க மேலேயும் வச்சுருப்பாங்க. இந்த பொண்ணுங்க எல்லாம் பொண்ணுங்க எல்லாம் அவங்களுடைய கவனத்தை எங்கே வச்சுருப்பாங்கன்னா நல்ல காசு இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட. எல்லா பொண்ணுங்கன்னு சொல்லலை, வீக்கஸ்ட் பர்சன் கண்ணு வச்சுருக்கக்கூடிய அந்த அவங்க அந்த நபர்கள் அவங்க என்னென்னா ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன் மேலே, பணம் இருக்கக்கூடியவங்களோட, உண்மையிலே ஜெயிக்கக்கூடிய நபர்கள் மேலே கவனத்தை வச்சுருப்பாங்க. இப்போது அந்த நபர் கவனம் எங்கே வச்சுருப்பார்? அவர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய தொலைநோக்கு பார்வையில் எதிர்காலத்துக்கு, தலைமை பண்பாடுக்கு, பதவிக்கு, பேருக்கு, புகழுக்கு, பிரசஸ்திக்கு, ஸ்கில்லுக்கு, ஜெயிக்கிறதுக்கு மட்டும் கவனத்தை வச்சிருக்கும் போது உலகமே அவரை பார்க்கும். அந்த அவர் என்கின்றது நாமாக மாறணும். அதான் உலகமே நம்மளை கவனி.